ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. Polity previous year கொஷின்லேருந்து நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இனிமேல் வந்து polity, அதுக்கப்புறம் தமிழ், மேக்ஸ் இது போல் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் உங்களுக்கு நான் அப்பப்போ கொடுக்குறேன், ஓகேங்களா? அது வந்து நம்ம polity ஆல்ரெடி வந்து லெசன்லாம் வந்து ஓரளவுக்கு நடத்தி முடிச்சிட்டோம். அப்போ polity previousyearquestion பார்க்கும்போது எது மாதிரிலாம் கொஷின் உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு, ரெகுலராக பார்க்குறவங்க previousyearquestion paper வச்சுருப்பீங்க. இருந்தாலும் நம்ம இந்த கொஷின்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றதை நீங்கள் வந்து சைட் பை சைடாக தெரிஞ்சுக்கிறது நல்லது. இப்போ polity கிளாஸஸ் ஓரளவுக்கு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து ஐஎன்எம் லெசன் வந்து ஜிஎஸ்ல நடத்திட்டு இருக்கோம். இப்போ polity ரிலேட்டடாக இருக்கிற previousyearquestion பார்க்கும்போது உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து previousyearquestion வந்து ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து அப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பு அந்த டாப்பிக்கில் இருந்து மட்டும் ஒரு 10 கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். நீங்கள் எதுக்கெலாம் வந்து இன்னும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுன்றதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கலாம். தென் வந்து இனிமேல் அந்த டாபிக் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அகைன் போயிட்டு படிக்கிறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் BR Ambedkar அவர்கள், ஓகேங்களா? அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத். அதிலே வந்து அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் வந்து டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா வருவார். தென் வந்து HC Mukherjee, Krishnamachari இவங்கெல்லாம் வந்து துணைத் தலைவர்கள் இருப்பாங்க. ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருப்பார், ஓகேங்களா? இப்போது இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர், அரசியலமைப்பு தலைவர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா BR Ambedkar வருவாங்க. அடுத்து அப்போ அவர் ரிலேட்டடாக இருக்கிற கண்டென்ட் நீங்கள் என்ன பண்ணணும், புக்கில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அவர் என்னெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்கள் வந்து அந்த 10th polity first லெசனில் வந்து இந்த டாபிக் கவர் ஆகும், அதை பார்த்து முடிச்சிருங்க. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு வந்து தலைமை தாங்கியவர் யார்? ஓகேங்களா? தலைமை வந்து யார் தாங்கினதுன்னு கேட்குறாங்க. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே வந்து இறந்திருப்பார். எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டம் நடைபெற்றிருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா தலைமை தாங்கியவர் சச்சிதானந்த சின்ஹா. இதுபோல் கூட்டம் ஒன்று நடைபெறும் போது இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், இறந்துட்டுருப்பார், ஓகேங்களா? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவர்கள். நிரந்தர தலைவர் வந்து அவருக்கு அப்புறம் தான் வந்திருப்பார் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். BR Ambedkar வந்து வரைவு குழு தலைவர், ஜவஹர்லால் நேரு பிரதமர், ஓகேங்களா? அடுத்து பிற நாடுகளிலிருந்து இந்திய அரசியலமைப்பிற்கு பெறப்பட்டவற்றை சரியாக பொருத்துக. பிற நாடுகளிலிருந்து இந்திய அரசியலமைப்பிற்கு பெறப்பட்டவையை சரியாக பொருத்துக. ஃபஸ்ட்டு பாருங்க, பாராளுமன்ற முறை மக்களாட்சி எங்கிருந்து பெற்றிருக்காங்க? பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்து. பாராளுமன்ற முறை மக்களாட்சி வந்து எந்த நாட்டிலிருந்து பெற்றிருக்காங்க? இங்கிலாந்திலிருந்து. அடிப்படை உரிமைகள் வந்து எந்த நாட்டின் அடிப்படையிலிருந்து எடுத்திருக்காங்கன்னா அமெரிக்கா. அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து. கூட்டாட்சி கனடா. இப்போ பாராளுமன்ற மக்களாட்சி இங்கிலாந்து, அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து, கூட்டாட்சி கனடா. எப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க? பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்து. ஓகேங்களா? பாராளுமன்றனாவே நமக்கு என்ன யூகே ஞாபகம் வந்துடணும். அடிப்படை உரிமைகள் அமெரிக்கா, இங்கேயும் ஆ வந்திருக்கு, இங்கேயும் ஆ வந்திருக்கு, அப்போது அமெரிக்கா. அரசு நெறிமுறை கோட்பாடுகள், அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து. அரசு வந்து நமக்காக என்ன பண்ணும்? அயராமல் உழைக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அயர்லாந்து அரசு, அரசு நமக்கு அயராமல் வேலை செய்வாங்க. கூட்டாட்சி கனடா, காவோட வரிசையிலே தான் கூ வருது. ஓகேங்களா? கனடா கூட்டாட்சி வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க? கனடாவிலேருந்து எடுத்திருக்காங்க. உங்களுக்கு சம்டைம்ஸ் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த ஷார்ட்கட் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. பாராளுமன்ற முறை மக்களாட்சி இங்கிலாந்து, அடிப்படை உரிமைகள் USA, அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்து, கூட்டாட்சி கனடா. அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அமெரிக்க அரசியல் சாசனம். அமெரிக்க அரசியல் சாசனம் வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறையை வந்து எடுத்திருக்காங்க. இது வந்து நேர் நேராகவே கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அமெரிக்க அரசியல் சாசனம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை வந்து எடுத்திருக்காங்க அமெரிக்க அரசியல் சாசனத்திலிருந்து. ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் வந்து நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல் அந்த முறையை வந்து அங்கேருந்து எடுத்திருக்காங்க. பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் வந்து இருந்து ஒற்றை குடிமுறை முறையை வந்து எடுத்திருக்காங்க. ஐரிஷ் அரசியல் சாசனத்திலிருந்து பாராளுமன்றத்தின் மேலவைக்கு பிரதிநிதிகள் நியமனம் குறித்த தகவல்கள் வந்து எடுத்திருக்காங்க. நம்ம அரசியலமைப்பு வந்து எடுக்கும்போதே சொல்லியிருப்பாங்க, பல நாடுகளின் அரசியல் அமைப்பு கூறுகளை ஆராய்ந்து தான் எடுத்திருக்கிறதா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அமெரிக்க அரசியல் சாசனத்திலிருந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் முறை எடுத்திருக்காங்க. ஜெர்மனியின் வெய்மர் அரசியல் சாசனம் நெருக்கடி காலத்தில் அடிப்படை உரிமைகளை நிறுத்தி வைத்தல் வந்து எடுத்திருக்காங்க. பிரிட்டிஷ் அரசியல் சாசனம் வந்து ஒற்றை குடியுரிமை அது வந்து எடுத்திருக்காங்க. ஐரிஷ் அரசியல் சாசனத்திலிருந்து பாராளுமன்ற மேலவைக்கு பிரதிநிதிகளை நியமனம் செய்கிற முறை வந்து அதிலிருந்து எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம். இந்திய அரசியல் அமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள்.
அடுத்து உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு. உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு யாருடையதுன்னா இந்தியாவுடையது தான். உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு வந்து இந்தியா கொண்டுள்ளது. அடுத்து நமது அரசியலமைப்பின்படி மொழிகள் டேஸ் கீழ் வருகிறது. நமது அரசியலமைப்பின் கீழ் மொழிகள் எதன் கீழ் வருகிறதுனா 8வது அட்டவணை. அதுக்கு தான் அட்டவணையெல்லாம் படிக்கணும், எந்தெந்த அட்டவணையில் என்னென்ன கவர் பண்ணியிருக்காங்கன்றது. இந்திய அரசியலமைப்பின்படி மொழிகள் வந்து எதன் கீழ் வருகிறதுனா 8வது அட்டவணையில் வருது. அடுத்து இந்தியாவில் அலுவலக பணி மொழியாக ஆட்சி பணி மொழி அங்கீகரிக்கப்பட்டது எத்தனை? 22. ஓகேங்களா? இந்தியாவில் அலுவலக பணி மொழியாக அல்லது ஆட்சி பணி மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை 22. அடுத்து இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொண்ட நாள். இப்போ தான் வந்து 75வது அரசமைப்பு தினம் வந்து கொண்டாடியிருப்பாங்க. 26 நவம்பர். இப்போ இந்த போச்சு இல்லைங்களா, நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா 75 வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். அரசமைப்பு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து அது கூட வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போ 4 டேஸ்க்கு பிஃபோராக வந்து நம்ம பார்த்துருப்போம். இந்திய அரசமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து 26 நவம்பர் 1949. நடைமுறைக்கு வந்ததாக வந்து 1950 ஜனவரி 26. ஓகேங்களா, ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இதுவே ஜனவரி அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜனவரி 26 1950 வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் கிடையாது, இது நடைமுறைக்கு வந்தது. ஓகேங்களா, எக்ஸிக்யூட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் 26 நவம்பர் வந்து நவம்பரில் என்ன வரும், தீபாவளி வரும். அந்த டைமில் வந்து ஏற்றுக்குனாங்க. பொங்கல் ஜனவரியில் வந்து பொங்கல் வரும், அப்போ வந்து நடைமுறைப்படுத்தினாங்கன்னு நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஃபைனல் கொஷின். ஓகேங்களா, கீழ்கண்ட 3 கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்றை கண்டறிக. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சரியான கூற்று 1, 3. ஏன் சரின்னு சொல்கிறாங்க, ஏன் ரெண்டாவது தவறுன்னு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரைவிளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல்னு சொல்லியிருக்காங்க. எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் ஆகும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதப்படாத மரபுகள் வழக்காறுகள்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, எழுதப்பட்ட நீளமான, ஓகேங்களா, எழுதப்பட்ட நீளமானதான், எழுதப்படாதன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அது வந்து நெகிழும் நெகிழா தன்மை கொண்டது நமது அரசியலமைப்பு சட்டம், எழுதப்படாதன்னெலாம் கிடையாது. ஓகேங்களா, இது வந்து தவறான கூற்று. இப்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணம்ன்றது கரெக்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரைவிளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவல்ன்றது கரெக்டு. அப்போ 1, 3 மட்டும் சரி. ஓகேங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் வந்து நம்ம எந்த கிளாஸ்லாம் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுறோமோ அந்த கிளாஸ்க்கான previousyearquestion அதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டாப்பிக்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுன்றது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் மிஸ் பண்ணியிருந்தாலும் அந்த டாப்பிக்லாம் போயிட்டு படிங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லாம் இருக்கும். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.